வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஒரு அன்பர் அவங்க வந்து லேண்டு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதற்கு ஸ்ரீ அன்னையிடம் எப்படி பிரார்த்திக்கணும்னா, அவங்கக்கிட்ட அந்த லேண்டை ஒப்படைச்சிடணும். அந்த லேண்டில் என்ன பிரச்சனை என்பதை தெளிவாக அவங்க வந்து மதர்கிட்ட சொல்லிடணும். சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட விட்டுறணும். அவங்களே பார்த்து அதில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு அவங்க கொடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த லேண்டின் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தி அவங்க வந்து உங்கள் பக்கம் நியாயமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடித்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் வந்து முதல் விளைவு உணர்வில் மாற்றமாக இருக்கும். அது இயற்கைதானே. முதலில் அதிக ஏற்கும் திறன் உடையவர்களிடம் மாற்றம் ஏற்படும். பிறகு அதிகமான பேர்களிடத்தில் ஏற்படும். கூட்டு வாழ்க்கையில் பொதுவான நிலைமைகளின் மாற்றம் பிந்தித்தான் தனி மனிதர்களின் எதிர் செயல்கள் உருமாற்றம் அடைந்த வெகு காலத்திற்கு பின்னர் தான் ஏற்படும். கண்ணுக்கு புலப்படுகின்ற முதல் விளைவு பொதுவான குழப்பம் தீவிரமடைந்திருப்பதுதான். ஏனெனில் பழைய விதிமுறைகள் அவற்றின் அதிகாரத்தை இழந்துவிட்டன. அதே சமயம் மிக சிலரை தவிர மனிதர்கள் இறைவனது ஆணைப்படி நடக்க ஆயத்தமாக இல்லை. ஏனெனில் அவர்களால் அதை உணர முடியவில்லை. ஶ்ரீ அன்னை ஜனவரி 1969இல் வெளியிட்ட புதிய உணர்வை அல்லது அதிமனித உணர்வை குறிப்பிடுகின்றார். ஶ்ரீ அன்னையின் நூலிலிருந்து தான் நாம் இந்த பதிவை பார்க்கின்றோம். இந்தியாவின் ஆன்மாவே, இனிமேலும் நீ அறியாமைக்கு உட்பட்ட கலியுகம் பண்டிதர்களுடன் சமையலறையிலும் சின்ன கோவில்களிலும் ஒளிந்து கொள்ளாதே. உயிரற்ற சடங்களிலும் வழக்கற்றுப் போன சட்டத்திலும் புனிதமற்ற தட்சிணையிலும் உன்னை மறைத்து கொள்ளாதே. உனது ஆன்மாவின் தேடு, கடவுளை கேள். நித்தியமான வேதத்தின் துணையுடன் உனது உண்மையான பிராமணத்தன்மையை நீ மீண்டும் பெறு. வேதயாதத்தில் மறைந்திருக்கும் உண்மையை மீண்டும் நிறுவு. முந்தைய அதிக ஆற்றல் வாய்ந்த வேதாந்த நிறைவேற்றத்திற்கு திரும்பி வா. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற சமய மரபுகள் என கருதப்படுகின்றவற்றுக்கு நம்மை விடுவிக்க அது கூறப்பட்டுள்ளது. நம் உண்மையான ஞானத்தை மீண்டும் பெற்று உண்மையின் உண்மையான வாழ்க்கைக்கு வேண்டிய தேவையான குறிப்புகளை நேரே இறைவனிடமிருந்தே பெற வேண்டும். என்னுடைய சாஸ்திரத்தின்படி இல்லை என்றோ என்னுடைய அறிவியல் படி இல்லை என்றோ மட்டுமேறி விதிமுறையை பின்பற்றுவோர் கூறுகின்றனர். முட்டாள் நூல்களில் எழுதி வைத்திருப்பவற்றை வேறெது எதுவும் உண்மையானதாகவும் நன்மையானதாகவும் இல்லாமல் போக கடவுள் ஒரு புத்தகமா என்ன? எந்த மேல்வரி சட்டப்படி நான் நடப்பது? என்னுடைய வேலையாளே, இதுவே என் இச்சை என்று கடவுள் என்னுடன் பேசும் வார்த்தையின்படியா? செத்துப்போன மனிதர்கள் எழுதி வைத்துள்ள விதிகளின்படியா? முடியாது. நான் யாருக்காவது அஞ்சி கீழ்ப்படிய வேண்டுமானால் நான் கடவுளுக்கே அஞ்சி கீழ்ப்படிவேனாக. ஒரு புத்தகத்தின் பக்கங்களுக்கோ அல்லது ஒரு பண்டிதனின் கோப குறிப்புக்கோ அஞ்சி கீழ்ப்படிய மாட்டேன். நீ ஏமாற்றப்படலாம். உன்னை வழி நடத்துவது கடவுளின் குரலா இல்லாமல் இருக்கலாம் என்று நீ சொல்லுவாய். ஆனால் அறிவில்லாதபடி அவனை நம்பியவர்களையும் அவன் கைவிடுவதில்லை என்பதை நான் அறிவேன். அவன் முற்றிலும் ஏமாற்றி விட்டது போல் தோன்றும் போதே அவன் விவேகத்துடனும் அன்புடனும் வழி நடத்துவதை நான் கண்டிருக்கின்றேன். மேலும் உயிரற்ற மரபு முறையை நம்பி காப்பாற்றுவதை விட உயிருள்ள கடவுளின் வலையில் வீழ்வதையே நான் விரும்புகிறேன் என்று ஶ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து நாம் இந்த பதிவை பார்க்கின்றோம். இந்த பதிவு எளிய தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.